சிவாய நம. திருச்சிற்றம்பலம். உத்திரமேரூரில் அருள் பாலிக்கும் அருள்மிகு காமாட்சியம்மன் உடனுறை கைலாசநாதர் திருக்கோவில் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையானது. நந்திவர்ம பல்லவனால் கட்டப்பட்ட இத்திருக்கோவில் சோழர்களாலும் விஜயநகர மன்னர்களாலும் புனரமைக்கப்பட்டது. மூலவரான கைலாசநாதர் பின்புறம் சோமாஸ்கந்தர் சிற்பம் உள்ளது. சந்தாரம் எனப்படும் மூலவரை சுற்றி வலம் வரும் பாதை இத்திருக்கோவிலில் உள்ளது. கோவிலுக்கு கொடுக்கப்பட்ட பல நன்கொடைகள் பற்றி கல்வெட்டுகள் மூலம் தெரிய வருகிறது. கோவில் பூஜைகளுக்கு எவரேனும் தடை செய்தால் அவருக்கு தாய் தந்தை கொன்ற பாவம், கங்கை கரையில் பசுவை கொன்ற பாவம் சேரும் என கல்வெட்டு கூறுகிறது. கோவிலின் அடிப்பக்கத்தில் விஜயநகர மன்னர்களின் அரசு சின்னமான கட்டாரி மற்றும் சூரியனுடன் பதினோரு அடி நீளமுள்ள ஒரு அளவீட்டுக்கோல் காணப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோவிலில் தென்கைலாய பக்தி பேரவை சார்பில் வரும் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி உழவாரப்பணி நடைபெற இருக்கிறது. இத்திருப்பணியில் கலந்து கொண்டு குருவருளும் சிவனருளும் பெற அடியார்கள் அனைவரையும் பணிவன்புடன் அழைக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.